நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் Birla Institute of Technology and Science admission டெஸ்டிற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக BITSAT என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு BITSAT என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு கிளிக் here என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்கிற பக்கத்தில் கீழே ஸ்க்ரோல் செய்து டு ரீட் ப்ரௌச்சர் என்ற இடத்தில் வலது பக்கத்தில் உள்ள கிளிக் here என்ற பட்டனை கிளிக் செய்து முழு விவரங்களை தெரிந்து கொள்ளவும். அடுத்தபடியாக வலது பக்கத்தில் மேலே உள்ள ரெஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக register to get user ID and password என்ற பக்கத்தில் கேண்டிடேட் ஃபர்ஸ்ட் நேம் மற்றும் மிடில் நேம் என்ற இடத்தில் நம்முடைய பெயரை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக கேண்டிடேட் லாஸ்ட் நேம் என்ற இடத்தில் நம்முடைய இனிஷியலை குறிப்பிட வேண்டும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை 12ஆம் வகுப்பு சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும் மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். பிறகு கண்ட்ரி கோட்ஸ் என்ற இடத்தில் +91 என்று குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் நாம் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை பிழையில்லாமல் குறிப்பிடவும். பிறகு ஜென்ரேட் OTP என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் கேப்சா ஆத்தென்டிகேஷன் என்ற இடத்தில் உள்ள கேப்சாவை உள்ளீடு செய்து சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அனுப்பப்படும் தொலைபேசிக்கு வந்துள்ள 6 இலக்க எண்களை என்டர் மொபைல் OTP என்ற இடத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். பிறகு அனுப்பப்படும் மின்னஞ்சலில் உள்ள 6 இலக்க எண்களை என்டர் இமெயில் OTP என்ற இடத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். பிறகு வேலிடேட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக டிக்ளரேஷன் என்ற பக்கத்தில் உள்ள I agree என்ற செக்பாக்ஸில் கிளிக் செய்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கேப்சாவை உள்ளீடு செய்து ரீவெரிஃபை என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு candidate first name, candidate last name, date of birth, gender, mobile number, email address ஆகியவற்றிற்கு நேர் எதிரே உள்ள செக்பாக்ஸில் கிளிக் செய்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் பதிவு செய்த மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி ஆகியவற்றிற்கு அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு ஆகியவை அனுப்பப்பட்டிருக்கும்.
பர்சனல் டீட்டெயில்ஸ் என்ற இடத்தில் கேண்டிடேட் பர்சனல் டீட்டெயில்ஸ் என்ற பக்கத்தில் application number, candidate first name, middle name, last name, date of birth, gender ஆகியவை ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். அதனைத் தொடர்ந்து ஃபாதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை பெயரை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தாயின் பெயரை குறிப்பிட வேண்டும். பேரண்ட்ஸ் மொபைல் நம்பர் என்ற இடத்தில் நாம் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். கேட்டகரி டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் நேஷனாலிட்டி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் இந்தியன் என்று குறிப்பிட வேண்டும். Whether you are a PWD candidate என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறனாளியா இல்லையா என்று குறிப்பிட வேண்டும். பிறகு ஐடென்டிஃபிகேஷன் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் என்ற இடத்தில் any other valid government identity with photograph என்று குறிப்பிட வேண்டும். பிறகு identification number of any other valid government identity with photograph என்ற இடத்தில் நம்முடைய ஆதார் எண்ணை குறிப்பிட வேண்டும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ், இங்கு நமது முகவரியை குறிப்பிட வேண்டும். கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். சிட்டி ஆர் டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நாம் வசிக்கும் மாவட்டத்தை குறிப்பிட வேண்டும். பின்கோட் ஆர் போஸ்டல் கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். நாம் தற்போது வசிக்கக்கூடிய முகவரியும் நிரந்தர முகவரியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் permanent address same as correspondent address என்ற செக்பாக்ஸில் கிளிக் செய்தால் போதுமானது. பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக இன்டர்மீடியேட் 12th details என்ற பக்கத்தில் name of school presently studying in or last attended என்ற இடத்தில் நமது பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். பிறகு select name of examination board என்ற இடத்தில் Board of Higher Secondary Examination Tamil Nadu என்று குறிப்பிட வேண்டும். Year of passing or appearing என்ற இடத்தில் 2024 என்று குறிப்பிட வேண்டும். Choose the subject to be taken for part 4 of BITSAT என்ற இடத்தில் இரண்டு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஆப்ஷன்ஸை தேர்வு செய்து கொள்ளலாம். பிறகு BITSAT டெஸ்ட் ஆப்ஷன்ஸ் என்ற பக்கத்தில் please select your preferred test session or sessions என்ற இடத்தில் ஒன்லி ஃபர்ஸ்ட் செஷன் என்பதை குறிப்பிட வேண்டும். Please select your preferred test centre option என்ற இடத்தில் இந்தியா அண்ட் நேபாள் சென்டர்ஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். டெஸ்ட் சிட்டி ப்ரெஃபரன்சஸ் என்ற பக்கத்தில் preferred test city option 1 என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். Preferred test city option 2 என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். Preferred test city option 3 என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் என்ற பக்கத்தில் upload the scanned copy of the recent passport size photo என்ற இடத்தில் நம்முடைய சமீபத்திய வெள்ளை நிற பின்னணி இருக்கக்கூடிய புகைப்படத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் JPG, JPEG வடிவத்தில் தயார் செய்து கிளிக் here to upload என்ற இடத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்லோட் your scanned signature என்ற இடத்தில் நம்முடைய கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் JPG, JPEG வடிவத்தில் தயார் செய்து கிளிக் here to upload என்ற இடத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு பேமெண்ட் மோட் என்ற பக்கத்தில் 3 பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஆப்ஷன்ஸை தேர்வு செய்து கொள்ளலாம். பிறகு கீழே உள்ள டிக்ளரேஷன் என்ற இடத்தில் 2 செக் பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள கேப்சாவை உள்ளீடு செய்து ப்ரிவியூ என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக ஃபீ பேமெண்ட் இடத்தில் அடுத்தபடியாக ஃபீ பேமெண்ட் இதில் ஏதாவது ஒன்றை அடுத்தபடியாக fee payment card, net banking, EMI மற்றும் பேமெண்ட் என்ற 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நமக்கு விருப்பமான ஒன்றை தேர்ந்தெடுத்து கட்டணத்தை செலுத்தலாம். கார்டு மூலமாக கட்டணத்தை செலுத்த விரும்பினால் card number, name on card, expiry date, CVV உள்ளிட்டவைகளை குறிப்பிட்டு நாம் கட்டணத்தை செலுத்தலாம். BITSAT நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.